Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் வேக்கன்சியோடு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ் யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்க, அதுவும் கவர்மெண்ட் ஜாப்பை வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் வேக்கன்சி வந்து கவர்மெண்ட் ஜாப் தான். ஓகேவா? இது வந்து அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளியிலேருந்து தான் வந்திருக்கு. குறிஞ்சிக்கோட்டை, உடுமலை வட்டம், திருப்பூர். சரியா? டிஸ்ட்ரிக் வந்து திருப்பூர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தர ஆசிரியர் தேவை. ஓகேவா? இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கவர்மெண்ட் ஜாப். சரியா? கவர்மெண்ட் எய்டட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஸ்கூலில் இருக்கிற வேக்கன்சி தான். கீழ்காணும் ஆசிரியர் பணியிடங்களுக்கு அரசு ஊதிய விகிதத்தில் பணிபுரிய தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த டீச்சர்ஸ்க்கு அந்த ஜாப் வேக்கன்சி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் சயின்ஸ் டீச்சர் இருப்பாங்க இல்லையா, சமூக அறிவியல் ஆசிரியர், அவங்களுக்கு தான் வந்திருக்கு. இன சுழற்சி அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு எம்பிசி, அப்புறம் வந்துட்டு பட்டியல் இனத்தவர் எஸ்சி, இவங்க ரெண்டு பேர்த்திட்ட இருந்தும் இந்த விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசிலேருந்து ஒரு டீச்சர்ஸும் எஸ்சிலேருந்து ஒரு டீச்சரும் வந்து இந்த ஜாபில் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா பிஏ வரலாறு வந்து படிச்சிருக்கணும், பிஎடு பிஎட் முடிச்சிருக்கணும், டெட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? இந்த இந்த ஜாப்புக்கு வந்துட்டு நீங்கள் பிஎடு பிஎடில் டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க, பிஎட் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் டெட் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கு வந்துட்டு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எம்பிசியில் இருக்கிறவங்க வந்து பிஏ வந்து பிஏ வரலாறு படிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் வந்து டெட்டில் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் எம்பிசியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சியில் இருக்கிறவங்க வந்துட்டு பிஏ வரலாறு வந்து முடிச்சிருக்கணும், அதே மாதிரி பிஎட்டை வந்து முடிச்சிருக்கணும், அதே மாதிரி டெட்டு வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? இதுவும் வந்து ஒரு நிரந்தர கவர்மெண்ட் ஜாப் தான். இது வந்து அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளியில் தான் இந்த வேலை வாய்ப்பு. ஓகேவா? இடம் பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சிக்கோட்டை, உடுமலை வட்டம், திருப்பூர். ஓகேவா? திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு. ஊதியம் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுபாலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் உங்களுக்கு சேலரி வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இது வந்து எம்பிசிக்கு. அதே மாதிரி எஸ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இந்த இந்த ஜாப்க்கு வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே உங்களோட உங்களோட இந்த விண்ணப்பம் வந்து அவங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உங்களோட எல்லா சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நகல் இருக்கும் இல்லையா, ஜெராக்ஸ், அது எல்லாமே அட்டாச் பண்ணி என்ன பண்ணுங்க அப்படின்னா அவங்க கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களோட விண்ணப்பங்களை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கொரியர் மூலியமாக உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வே வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் டீச்சர்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இது நிரந்தரமான ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேக்கன்சி தான். ஓகேவா? இதில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச சமூக அறிவியல் ஆசிரியர் யாராவது வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க, டெட் பாஸ் பண்ணியிருக்காங்க, பிஎட் முடிச்சிருக்காங்க, பிஏ வரலாறு முடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அதனால் அவங்க கொடுத்துருக்கிற அந்த தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே விண்ணப்பங்கள் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோவில் வந்து ஜாப் வேக்கன்சியுமே போட்டுட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு thank you. Thank you for வாட்சிங்.